திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. சுகப்பிரசவம் இனிதே நடைபெற உதவும் அற்புதமான பதிகம். பாடல் ஐந்து. கொலை வரையாத கொள்கையர் தங்கள் மதில் மூன்றும் சிலை வரையாக செற்றனரேனும் சிராப்பள்ளி தலைவரை நாளும் தலைவரல்லாமை உரைப்பீர்கால் நிலவரை நீலம் உண்டதும் வெள்ளை நிறமாமே. பாடலின் பொருள்: கொல்லும் தொழிலை கைவிடாத கொள்கையினரான அவுணர்கள் மும்மதில்களையும் மேரு மலையை வில்லாக கொண்டு அழித்தவராயினும் சிராப்பள்ளியின் தலைவராகிய எம் பெருமானான சிவபெருமானை தலைவர் அல்லர் என்று நாள்தோறும் கூறி வரும் புறச்சமயிகளை நில உலகில் நீலம் உண்ட துகிலின் நிறத்தை வெண்மை நிறமாக மாற்ற இயலாதது போல நீவீர் கொண்ட கொள்கையையும் மாற்றுதல் இயலாதோ? திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.